தாலி கட்டியும் வாழாமல் இருந்தால் அது வேற யாரும் இல்லை, நம்ம மணிரத்னம் இயக்குன மௌன ராகம்தான். அது மௌன ராகத்தில் யாருடா நடித்தது? கார்த்தியும் ரேவதியும் நடித்தாங்க இல்லையா, அதே படம்தான். ஸ்கூல் பொண்ணுக்கு தாலி கட்டினால் அவன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம நாயகன்தான். நாயகன்னா யாருன்னு தெரியுமில்ல, உலக நாயகன் தான் கமலஹாசன். கமலஹாசன் நடித்த படம், சரண்யா ஜோடியா நடிச்சா இல்லையா, அதே படம்தான். ஒரு மனைவிக்கு தாலி கட்டிட்டு இரு மனைவியுடன் சேர்ந்து வாழ்ந்தால் அது வேற யாரும் இல்லையா, நம்ம அக்னி நட்சத்திரம். பிரபுவும் கார்த்தி கார்த்திக்கும் நடிச்சாங்க இல்லையா, அதே படம்தான். ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேர் தாலி கட்ட நினைச்சா அது நம்ம திருடா திருடாதா. தாலி கட்டிய புருஷனுக்காக போராடினால் அது வேற யாரும் இல்லையா, நம்ம ரோஜாவே தான். தாலி கட்டி அவரவர் வீட்டில் வாழ்ந்தால் அட அது நம்ம மாதவன். அலைப்பாயுதையில சாலினி மாதவன்னு நடிச்சாங்க இல்லையா, அதே படம்தான். இன்னொருவன் தாலி கட்டிய பெண்ணை கடத்தி கொண்டு போனா அது நம்ம ராவணன் தான். ஐஸ்வர்யாவும் விக்ரமும் நடிச்சாங்க இல்லையா, ரெண்டு பேரும் ஜோடியா, அதே படம்தான். இன்னொருத்தர் மனைவிக்கு தாலி கட்டினால் அவன் நம்ம தளபதி தான். யாருன்னு தெரியுதுல்ல, நம்ம ரஜினிகாந்த் தான். ரஜினிகாந்துக்கு ஜோடியா பானுப்பிரியா நடிச்சா இல்லையா, அதுலேயும் கூட சோபா பானுப்பிரியா தானே. அதில் சோபாவை காதலிச்சா பானுப்பிரியாவை கல்யாணம் பண்ணா. தாலி கட்டலாமா வேண்டாமா என சிந்தித்தால் அது நம்ம கடல் தானையா. தாலி கட்டாமல் ஊருக்கு தெரிய வாழ்ந்தால் அது ஓ காதல் கண்மணி, இது தெரியாதா? தாலி கட்டாமல் குழந்தை பெத்துக்கலாம்னு சொன்னா அது நம்ம கார்த்தி நடிச்ச படம் காற்று வெளியிட. புரியலையா? காற்று வெளியிடை அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குது. அந்த படத்துல தான் கார்த்தி நடிச்சிருக்கிறாரு.